இரவின் இனிய கீதங்கள் ஆகஸ்ட் 7. நீங்கள் உலகத்துக்கு வெளிச்சமாயிருக்கிறீர்கள். மத்தேயு 5ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். நாம் கர்த்தருக்கு மிகவும் சமீபமாக இருப்போமேயானால் ஆவியின் அருளை ஏராளமாய் பெற்றவர்களாயிருப்போம். நாம் அவரை விட்டு கொஞ்சம் அப்புறமாக போனாலும் வெளிச்சம் போய்விடும். நாம் ஜெபத்தையும் வேத ஆராய்ச்சியையும் கர்த்தருடனான உறவையும் அசட்டை செய்வதால் நம்மிலுள்ள ஆவியின் வெளிச்சம் மங்கிப் போகும். மாறாக நமது பலவீனங்களை உணர்ந்து எவ்வளவாய் இக்காரியங்களில் உற்சாகமுள்ளவர்களாயிருப்போமோ அவ்வளவாய் அதிகமாய் பிரகாசமடைவோம். வைராக்கியத்துடன் அவருடைய வசனங்களில் கூறப்பட்டிருக்கும் அவரது சித்தத்தை தியானித்து அதை நம் வாழ்க்கையில் அப்பியாசப்படுத்த வேண்டும். இதுவே நம்மிடத்திலுள்ள விளக்கு அணையாமல் எரியச் செய்கின்ற எண்ணெயாக அமையும். இப்படியாக குன்றிட்ட விளக்காக நாம் பிரகாசிப்போமாக. ரீபிரிண்ட் 5129.
வணக்கம். இன்றைய ஆழமான பார்வைக்கு உங்களை வரவேற்கிறோம். நாம இன்னைக்கு உங்ககிட்ட இருக்கிற ரீபிரிண்ட் 5129 மூலத்தை கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். இது மத்தேயு 5:14 சொல்ற மாதிரி நீங்கள் உலகத்துக்கு வெளிச்சமா இருக்கிறீங்க அப்படிங்கிற அந்த சிந்தனையை மையமா வச்சிருக்கு. நம்ம நோக்கம் என்னன்னா, இந்த உலகத்தின் வெளிச்சமா இருக்கிறதுனா என்ன, அப்புறம் அந்த வெளிச்சத்தை எப்படி அணையாம இன்னும் சொல்லப்போனா பிரகாசமா எரிய வைக்கிறதுன்னு புரிஞ்சுக்கிறது தான். சரி, இதுக்குள்ள போகலாமா?
நிச்சயமா. இந்த ரீபிரிண்ட் 5129 சொல்றதோட முக்கியமான கருத்து என்னன்னா, பரிசுத்த ஆவியோட வெளிச்சம், அதாவது இறைவனோட சக்தி, அவரோட பிரசன்னம் நம்ம கிட்ட பிரகாசமா இருக்கணும்னா நாம கடவுள் கூட ரொம்ப நெருக்கமா இருக்கணும். அதுதான் அடிப்படை.
ஓ, அப்போ அந்த உறவுல கொஞ்சம் விரிசல் வந்தா இல்ல நாம கொஞ்சம் தள்ளி போனா அந்த வெளிச்சம் மங்கிடும்னு இந்த மூலம் சொல்லுது இல்லையா? அது எப்படி நடக்குதுன்னு கொஞ்சம் விளக்க முடியுமா?
ஆமா, மூலம் சொல்ற மாதிரி சில முக்கியமான விஷயங்களை நாம செய்ய தவறும்போது இது நடக்குது. உதாரணமா சொல்லணும்னா, ஜெபம் பண்றது, கடவுளோட வார்த்தைய படிக்கிறது, இல்லனா அவரோட ஐக்கியத்துல இருக்கிறது, அதாவது அவரை பத்தி யோசிக்கிறது, அவரோட நேரம் செலவழிக்கிறது. இதுலெல்லாம் கவனம் குறையும் போது அந்த பரிசுத்த ஆவியோட வெளிச்சம் நம்ம கிட்ட கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிடும்.
சரி சரி, வெளிச்சம் எதனால மங்குதுன்னு இப்போ புரியுது. ஆனா அதை எப்படி திரும்பவும் பிரகாசமாக்குறது? இங்க தான் இந்த ரீபிரிண்ட் 5129 ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு மாதிரி ஆச்சரியமான கருத்து சொல்லுது. நம்ம குறைகளை நாம உணர்றதுக்கும் வெளிச்சம் பிரகாசமாகறதுக்கும் சம்பந்தம் இருக்குன்னு சொல்லுது.
ஆமா, நீங்க சொல்றது கரெக்ட். இதுதான் இந்த மூலத்தோட ஒரு முக்கியமான ஒரு ஆழமான பாயிண்ட். அதாவது நம்மளோட பலவீனங்கள், நம்ம குறைகள் இதெல்லாம் நாம எந்த அளவுக்கு ஆழமா உணர்றோமோ அந்த அளவுக்கு நம்ம ஆவிக்குரிய வெளிச்சம் பிரகாசமாகும்னு இது சொல்லுது. இது கேக்குறதுக்கு கொஞ்சம் முரணா தெரியலாம் இல்ல?
ஆமா, அதுதான் எனக்கும் தோணுச்சு. பொதுவா நம்ம குறைகளை நினைச்சா கொஞ்சம் சோர்ந்து போயிடுவோம் தானே. ஆனா இந்த மூலம் என்ன சொல்லுதுன்னா, குறைகளை உணர்றது வெளிச்சத்தை அதிகரிக்கும்னு சொல்லுது. இது எப்படி சாத்தியம்?
நல்ல கேள்வி. மூலம் என்ன விளக்குதுன்னா, நம்ம குறைகளை நாம எப்ப உண்மையா உணர்றோமோ அப்ப நம்மளோட சொந்த பலத்தை நம்புறத விட்டுட்டு முழுசா கடவுள் மேல சார்ந்துக்க ஆரம்பிக்கிறோம். இந்த முழுமையான சார்பு நிலைதான் பரிசுத்த ஆவியோட செயல்பாடு நம்மகிட்ட அதிகமா ஆகிறதுக்கும் அதனால வெளிச்சம் பிரகாசமாகறதுக்கும் காரணம். இது வெறும் உணர்வு மட்டத்துல நிக்கிற விஷயம் இல்ல, இது நம்ம கடவுளுக்காக எந்த அளவுக்கு அர்ப்பணிக்கிறோங்கிறத பொறுத்தும் இருக்கு.
இந்த அர்ப்பணிப்பு, அதாவது நம்மள முழுசா கடவுள்கிட்ட கொடுக்கறது, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன். இது மனசுக்குள்ள இருக்கிற ஒரு ஃபீலிங் மட்டும்தானா, இல்ல இது செயல்லையும் தெரியணும்னு இந்த மூலம் சொல்லுதா?
இது நிச்சயமா செயல்ல தெரிய வேண்டிய ஒண்ணு. ரீபிரிண்ட் 5129 என்ன சொல்லுதுன்னா, கடவுளோட வார்த்தையில, அதாவது வேதத்துல அவர் என்ன சொல்லியிருக்கார், அவரோட சித்தம் என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுல நமக்கு இருக்கிற ஆர்வம், அப்புறம் அந்த சித்தத்தின்படி நம்ம டெய்லி லைஃபா அமைச்சுக்கிறது, இது மூலமா தான் அந்த அர்ப்பணிப்பு வெளிப்படுது. சும்மா படிச்சா மட்டும் பத்தாது, அதன்படி நடக்கணும், அது முக்கியம்.
ஆக வெறும் தெரிஞ்சுக்கிட்டா மட்டும் பத்தாது, வாழ்க்கையில அப்ளை பண்ணணும். இதுக்கு மூலம் ஏதாவது உதாரணம் கொடுக்குதா விளக்குறதுக்கு?
ஆமா, ஒரு அருமையான ஓமையை பயன்படுத்துது இந்த மூலம். நாம ஜபம் பண்றது, வேதத்தை படிக்கிறது, அதன்படி நடக்கிறது, இந்த மாதிரி செயல்கள் எல்லாம் நம்மளோட ஆவிக்குரிய விளக்கு தொடர்ந்து பிரகாசமா எரியறதுக்கு தேவையான எண்ணெய ஊத்துற மாதிரி அப்படின்னு சொல்லுது.
ஓ, என்ன மாதிரி?
ஆமா, எண்ணெய் இல்லைன்னா விளக்கு எரியாது இல்லையா, அது மாதிரி தான்.
அருமையான உவமை. அப்போ இந்த ஆழமான பார்வையோட மொத்த சாராம்சம் என்னன்னு சொல்லலாம். உலகத்தின் வெளிச்சமா இருக்கிறதுங்கிறது நாம வாங்கி வச்சிருக்கிற ஒரு பட்டம் இல்ல. அதுக்கு பதிலா இது நாம கடவுளோட வச்சிருக்கிற ஒரு உயிரோட்டமான தொடர்ச்சியான நெருக்கமான உறவை பொறுத்தது.
கரெக்ட்.
அந்த உறவை நாம ஜபம், வேத படிப்பு, கீழ்ப்படிதல் இந்த மாதிரி செயல்களுங்கிற எண்ணெய் ஊத்தி பாத்துக்கணும்.
மிக சரியா சொன்னீங்க. முக்கியமா இதுல என்னன்னா, நம்ம குறைகளை மறைக்காம அதை நேர்மையா ஏத்துக்கிட்டு கடவுள்கிட்ட நம்மள முழுசா அர்ப்பணிக்கும் போது அந்த வெளிச்சம் இன்னும் கூட பிரகாசமாகுது. இது ஒரு பாசிவ் ஸ்டேட் கிடையாது, இது ஒரு தொடர்ச்சியான செயல்பாடு. கண்டினியூஸா முயற்சி தேவைப்படுது.
சரி, அப்போ உங்களுக்காக ஒரு கடைசி சிந்தனை. நம்ம குறைகளை உணர்றது வெளிச்சத்தை அதிகரிக்கும்னு இந்த மூலம் சொல்லுது இல்லையா? ஒருவேளை உங்க வாழ்க்கையில நீங்க உணர்ற பலவீனங்கள் இல்லைன்னா சில தோல்விகள் அதெல்லாம் உங்களை சோர்வாக்குறதுக்கு பதிலா எப்படி உங்களை இன்னும் அதிகமா கடவுளை சார்ந்துக்க வச்சு உங்க விளக்குக்கு அதிகமா எண்ணெய் ஊத்தி உங்களை முன்ன விட பிரகாசமான ஒரு வெளிச்சமா மாத்த முடியும்னு நீங்க கொஞ்சம் யோசிச்சு பார்க்கலாமா?